எப்படி
பிளாக்மெயில் பண்ணலாம்?
எனக்கு புரியலங்கய்யா.
என்னன்னு பிளாக்மெயில் பண்ணும்பா?
கிட்னாப் பண்ணணும்.
யார?
தீக்ஷாவை.
எஸ், தீக்ஷாவை கிட்னாப் பண்ணலாம். அர்ஜுன் கையால மத்த ரெண்டு பேரையும் கொல்லலாம். தீக்ஷா எப்படியும் நம்ம கூட தான் இருக்கிறதுனால அவளை நாம கடைசியா கொன்றுலாம்ப்பா.
நம்ம திரிபுராவை கொன்னவங்களை நாம கொன்னே ஆகணும். அத சொல்றது நாமளா இருக்கணும், செய்யறது அர்ஜுனா இருக்கணும்.
அப்பதான் நாங்க உன்னை யூஸ் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நீ கொலை பண்ணிட்டு நீ வேதனைப்பட்டதை பார்த்து உன்னை இதுல சேர்க்காம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. ஆனா அப்பவே நாம ஒரு கொலைய பண்ணியாச்சு. ரெண்டாவது கொலை பண்ணப்போ உன்னை ரெண்டு பேர் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நீ அங்க இருந்தா டேஞ்சர்னு தோணுச்சு. அதனாலதான் நீ பாலோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி எங்க வீட்டுக்குள்ள நாங்க உன்னை சேர்த்தோம். இங்க இருக்கிற சுச்சுவேஷனையும் இங்க இருக்கிற மனவேதனையும் நாங்க உனக்கு புரிய வச்சோம்.
எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் அதுக்கு ஒரு கொலை ஈடாகுமா?
நீ பேச்ச மாத்திர அர்ஜுன். இந்த மாதிரி பண்றவங்களை என்ன பண்ணணுங்கிற அபிப்பிராயத்தை நீ மாத்திக்கிட்டியா? நீயா இருந்தா என்ன பண்ணிருப்ப அர்ஜுன்?
கொன்னு போட்டிருப்பேன்.
எஸ், நீ சொன்னதுதான் கரெக்ட். இப்படி பண்றவங்களெல்லாம் கொன்னே தீரணும்.
அது ஓகே. பாலுன்றவர் யாரு?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே நாள்ல தீக்ஷா யார பிளான் பண்ணி கொன்னாலும் நீ யார கொலை பண்ணாங்கிற நியூஸ காலையில டிவில பாத்தியோ, யார் எங்க வீட்டுல இல்லைங்கிற கவலை எங்களுக்கு இருந்ததோ அவதான் பாலு, பால திரிபுர சுந்தரி, என்னோட அக்கா. அர்ஜுன், என்னாச்சு அர்ஜுன்?
வைஷாலி, இந்த ரெண்டு கொலையும் நான் பண்ணல.
நீ என்ன பேசிட்டு இருக்க அர்ஜுன்? நீ தானே இந்த ரெண்டு கொலையும் பண்ண.
இல்ல,
அப்போ
அவசரத்துல நான் தான் கொலை பண்ணேன்னு நினைச்சேன். ஆனா ரெண்டாவது கொலை நடந்தப்போ
அப்போ இந்த ரெண்டு கொலையும் பண்ணது
பாலு.
பாலுவா?
ஆமா.
பாலுவா?
நீ சொல்ற மாதிரி கதையெல்லாம் நம்புறதுக்கு இங்க யாரும் இல்ல. என்னை இவ்ளோ டார்ச்சர் பண்ண உன்னை எப்படி சும்மா விடுவேன்? ஆனா உனக்கு முன்னாடி
அர்ஜுன், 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 பாத்து, அர்ஜுன்,
அர்ஜுன் கைய விடு.
அர்ஜுன். அக்கா.
விட்ரு, வேண்டாம், என்ன எதுவும் பண்ணாத. அர்ஜுன், அர்ஜுன், அர்ஜுன் ப்ளீஸ், அர்ஜுன் விட்ரு, அர்ஜுன் ப்ளீஸ் என்ன விட்ரு, இப்படி பண்ணாத அர்ஜுன், என்ன கொலை பண்ணாத அர்ஜுன், அர்ஜுன் வேண்டாம், அர்ஜுன் விட்ரு, அர்ஜுன் விட்ரு, அர்ஜுன் ப்ளீஸ் என்ன விட்டுருங்க, அர்ஜுன், அர்ஜுன் விட்டுரு, என்ன விட்டுருங்க.
லட்சியங்கிறது 4 பேருக்கு உதவி பண்ற மாதிரி இருக்கணும். லட்சியத்துல கெட்ட எண்ணம் இருந்தா அந்த லட்சியத்துக்கு அர்த்தமே இல்லை. வைஷாலி, இந்த லட்சியம் வீண் போகக்கூடாது. நான் இல்லாததுனாலையும் இதெல்லாம் நடந்ததுனாலையும் 1000 பேருக்கு உபயோகப்பட போற இந்த காரியம் தடைப்படக்கூடாது. அப்பாவை நல்லா பாத்துக்கோ.
அர்ஜுன், நான் உன்கிட்ட ஒன்னு கேட்கவா?
என்ன?
ஒன்னும் இல்லை, விடு.
வைஷாலி, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லவா? இப்போத்துல இருந்து பாலுவோட ஆசை நம்மளோட ஆசை.
ஐயோ சாரி.